ஹலோ வியூவர்ஸ், நான் தான் உங்களோட ஜோசப் சுலகுமார். நேற்று நாம் போட்ட வீடியோவுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. எங்களுடைய 176வது பிரதிஷ்டை பண்டிகை மற்றும் அசன பண்டிகை ரொம்பவே சிறப்பாக முடிஞ்சுது. அதில் எடுத்த ஒரு சில ஃபுட்டேஜை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுவும் எங்களுடைய பண்டிகையில் கலந்து கொள்ள முடியாத அநேகருக்காக நாங்கள் இந்த ஃபுட்டேஜை கொடுத்துட்ருக்கோம். அதன்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுடைய சேகர குருவானவர் ஐயா அவர்கள், JPM Vasanthakumar ஐயா அவர்கள் நிறையவே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதாவது மாஸ்க் போடாமல் யாரும் வராதிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சமூக இடைவெளியை பின்பற்றணும் இப்படிங்கிற நிறைய அரசின் உத்தரவுகளை மதித்து இந்த அசன திருவிழாவானது மிக சிறப்பாக நடைபெற்றது. நாங்கள் எதிர்பார்த்த அளவை விட மிக அதிகமான மக்கள் வந்திருந்தாங்க. நல்ல ஒரு மட்டன் சாப்பாடு எல்லாருக்குமே கிடச்சிது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் அப்பப்போ கலெக்ட் பண்ண இந்த ஃபுட்டேஜை ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக இதை கலந்து கொள்ள முடியாதவங்க நீங்கள் பாருங்கள். டோனாவூர் அசன பண்டிகை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு சின்ன ஃபுட்டேஜ் தான், ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அந்த ஃபுட்டேஜ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்த ஃபுட்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சமையல்காரங்க எல்லோரும் தக்காளி வெட்டிகிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது அசன பண்டிகைக்காகவே இப்பொழுது தயார் செய்யப்பட்ட ஒரு ஷெட்டு. இது பார்த்தீங்கன்னா அசன பண்டிகைக்காக வந்திருக்கிற சேர் கிட்டத்தட்ட 200 டேபிள் 400 சேர் வந்திருக்குது. ஒரு டேபிளுக்கு 2 பேர் அப்படின்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது சமூக இடைவெளியை பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
இப்போ நாங்கள் எல்லோரும் எங்களுடைய அசன பண்டிகைக்கு வாழை இலை எடுக்க போயிட்டுருக்கோம். இப்போ எடுத்துகிட்டு வரதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, எல்லாருமே வாழை இலை எடுக்க போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா எங்களுடைய கிராமம் வந்து ரொம்ப அழகிய கிராமம். எங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நாங்கள் இங்கேயே பயிர் வச்சு எடுத்துக்குவோம். விலைக்கு வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ கூட எங்களுடைய பண்டிகைக்கு தேவையான வாழை இலைகளை எட்டு கட்டு எடுக்க போயிட்டுருக்கோம். பாருங்கள், தொடர்ச்சியாக இலை கட்டு எடுத்துகிட்டு போகிறார் ஒருத்தர்.
இன்னொரு கிட்ட தரியா
ஓ my God,
செல்ல மட்டும் என் பையில வச்சுங்க.
இல்லை பாஸ் பின்னால் விழுந்துடாம. இல்லை ஏ ஆளுக்கு ஒவ்வொன்று கரெக்டாக தான் இருக்கும்.
இன்னொன்னு வைக்கிறேன். 4 பேர் இருக்கோம்ல.
ஆ போட்டு போட்டு.
என்ன வீடியோவா?
இல்லை பார்த்து போங்களேன்.
குட்டிக்கே சாப்பிடக்கா இன்னைக்கு அசன சோறுல அப்புறம் இன்னைக்கு அடுத்து கலைதா.
இப்போ பார்த்தீங்கன்னா விரவு எடுக்க போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி டிராக்டரில் தான் நாங்கள் வந்து விரவு எடுப்போம். பாருங்கள், இதுதான் எங்களுடைய அழகிய சாலை. இந்த சிறுவண்டுகளெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டுருக்கோம்.
வந்து சாயங்காலம் 4 மணிக்கு, அதாவது அசன பண்டிகை வைக்கிறதுக்கு முன்னால் அந்த ஆலய வளாகத்தில் தண்ணி தெளிக்கிறது வழக்கம். அதை தான் அந்த சின்ன பையங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட சமையல் வேலைகள் எல்லாமே முடிஞ்சிட்டு இனி வந்து சாப்பாடு எடுத்து இன்னொரு இடத்துல தட்டணும். அதுக்கு ஆயத்தப்படுத்திகிட்டு இருக்காங்க. ஓரளவு ஆல்மோஸ்ட் 75 ஒர்க் வந்து ஃபினிஷ் ஆகிட்டு இப்போ நாங்கள் வந்து இலை வெட்டிட்டு அதுக்கப்புறமா டேபிள்லாம் போடணும். அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வழக்கமாக அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் நாங்கள் டேபிள் போடுவோம். இந்த முறை வந்து எங்களுடைய ஆலயத்திற்கு மேற்கு பக்கத்துலேயும் டேபிள் போட்டிருக்கோம். ஏன் அப்படின்னு சொன்னால் ஒரு டேபிளுக்கு 2 பேர் அப்படின்ட்டு வச்சு சமூக இடைவெளியை பின்பற்றி கிட்டத்தட்ட 200 டேபிள் 400 சேர் போட்டிருக்கோம். இதுக்காக எங்களுடைய வாலிபர்கள், சிறுவர்கள் என எல்லாருமே உதவி செஞ்சாங்க. இதில் வந்துட்டு இருக்கிறது தான் எங்களுடைய சேகர குருவானவர் ஐயா. எப்போதுமே மாஸ்க் போடணும், சமூக இடைவெளி பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க.
இது நாங்கள் இலை வெட்டிகிட்டு இருக்கிற ஒரு காட்சி. நான் வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு ரெடியாகி வரலாம் அப்படின்னு நினச்சேன். திடீர்னு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டதுனால நான் ஒரு வேகமாக அந்த இலையை வெட்டிகிட்டு இருக்கோம். ஒரு வழியாக ஒரு ஆஃப் அன் ஹவரில் 8 கட்டு இலையை நாங்கள் வெட்டி முடிச்சிட்டோம். இந்த ஏற்பாடுகள் எதுக்கு அப்படின்னு சொன்னால், அதாவது 10 வயசுக்கு கீழேயும் 65 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கும் ஒரு தனியான ஒரு ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்து, அதாவது அவங்கெல்லாம் வந்து 6 மணிக்கு, அதாவது பொதுவான பந்தியில் இருக்காமல் இவங்கெல்லாம் வாங்கிட்டு வீட்டில் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த ஏற்பாடு.
பங்குபெற எல்லாரையும் ஆசீர்வதி, கொடுத்த உலகத்தை ஜெபித்து அனைவரையும் ஆசீர்வதி. விசேஷமா பரிமாறுகிற மக்கள் கொண்ட விசேஷ ஞான திருமுறைக்கார் எல்லா நிலைகளையும் உம்முடைய நாம மகிமைக்காக நடத்தி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்து மூலம் மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கின்றோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். பரிமாறுகின்ற எல்லாரும் முதல்ல அந்த கிளவுஸ் போடுங்க, கையில மாஸ்க் போடுங்க. பரிமாறுகின்ற அனைவரும் கையில கிளவுஸ், முகத்துல முகக்கவசம். சீக்கிரம் கொண்டு வா.
நீங்கள் இந்த மாதிரி அசன விழாவை மறுபடியும் பார்க்கணும் என் யூடியூப் சேனலில் பாருங்கள்.
எங்களுடைய 176வது பிரதிஷ்டை மற்றும் அசன பண்டிகை நிறைவடைந்து விட்டது. இது கடைசி கிளைமேக்ஸ் ஃபுட்டேஜ். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள், கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.